ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக நாளைக்கு இந்த 2 விஷயம் உனக்கு நல்ல விதமாக நடக்கப் போகிறது. இது 100% மேல் நிச்சயமாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனது வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே இந்த சாயப்பா நடத்தி காட்டுகிறேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில்தான் நிற்கும். அதே போலத்தான் உன் எதிர்பார்ப்புகளை ஒரு கட்டுக்குள் வைக்க பழகு. ஆம் செல்லமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னிடத்தில் ஒரு குறையை பார்த்து கொண்டிருக்கிறேன். அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை அவர்கள் மறந்துவிட்டதாக மனம் வெதும்பி பேசுவதும் நினைப்பதுமா தான் அந்த குறை. அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் அவசியத்திலும் நீ இருந்தாய். இதை நினைத்து இப்போது புலம்புவதால் உன் புண்ணிய பலன்கள் அழிகின்றன. கடந்த காலத்தை மறந்துவிடு என் செல்லமே. நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள். எதிர்காலத்தில் எல்லாம் நன்மையாகவே நடக்கும். எந்த நிலையிலும் உதவாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களை விட ஓடிச் சென்று உதவுபவர்களுக்கே பழியும் பாவமும் நிறைய சேருகிறது. ஆனாலும் கவலைப்படாதே. அந்த இடத்தில் உன் கர்மா கரைந்து விடும், ஆன்மா தூய்மை அடையும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை சார்ந்தவர்கள் உன்னை புறக்கணிக்கும் போது இந்த உலகமே வேண்டாம் என்று கூட நினைக்கிறாய். ஏன் செத்து போய்விடலாம் என்று கூட நினைக்கிறாய். செத்துப்போவது மரணமாவது உனது கைகளில் இருக்கிறது? இல்லவே இல்லை. நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது நான் தானே. எனது விருப்பத்திற்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது சாவதற்கு பதில் அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது. எனவே எப்பொழுதும் நல்லதாகவே நினை என் செல்லமே. அதே போலத்தான் என்னுடைய சக்தி உன்னிடம் வரும்பொழுது முதலில் பிரச்சனைகள் குறைந்த மாதிரி தோன்றும். எனது சக்தி உன்னிடத்தில் வரும்பொழுது முதலில் பிரச்சனைகள் குறைந்த மாதிரி தான் தோன்றும். பிரச்சனைகளை பார்த்து பயம் கொள்ள மாட்டாய். அடுத்தது அதற்குரிய வழிகள் என்ன, அதற்குண்டான முயற்சிகள் என்ன என்பதை புரிய வரும். படிப்படியாக வாழ்க்கையின் மாற்றத்தை உணர ஆரம்பிப்பாய் என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா எப்பொழுதும் என் செல்லப்பிள்ளையின் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாய் நான் இருக்கிறேன். உனக்கு பாதுகாப்பு வளையத்தில் நீ இருக்கிறாய். உனது தொழில் எதுவானாலும் உனது வேலையை என்னுடையதாக மாற்றி விடுகிறேன். பார்வையும் பார்க்கப்படும் பொருளும் நானாக இருக்கிறேன். இவ்வளவாக நான் உழைத்து கொண்டிருந்தால் பயம் ஏன்?
பயமற்று இரு என் செல்லமே. ஏக்கம் ஏன்? எனக்காக ஏங்கு. பரபரப்பு ஏன்? என் மீதே மிக்க ஆவல் கொள். கவலை ஏன்? எனக்காகவே கவலைப்படு. பரஸ்பர அனுகிரகத்தாலே நான் இருக்கிறேன். ஆத்மார்த்த அன்பு எங்கு இருக்கிறதோ அங்கு நான் இருப்பேன். ஆம் செல்லமே, ஓம் சாய்ராம் என்று விசாலமான சிருஷ்டியில் நம்பிக்கையை உதவியாக கொண்டு என்னுள் பிரவேசி என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு இந்த சாயப்பா முழு ஒத்துழைப்போடு உனக்கு நல்லதே நடக்கும் என்று நான் அருள்பாலிக்கிறேன் என் செல்லமே. நான் கூறுவதை கவனமாக கேள். நீ என்னை தேடி தேடி உலகம் முழுவதும் எனது கண்கள் சுற்றி கொண்டே இருக்கிறது. என்னை தேடி நான் இறுக்கமான நிலைகளில் இருந்து விடுதலை செய்து உன்னை காப்பாற்றி வருகிறேன். ஆகவே எதற்கும் பயப்படக்கூடாது. சோர்வு, கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமிக்காமல் மட்டும் பார்த்துக்கொள். பொறுமையாக இரு. ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்கு யோசித்து அதை வீணாக்காதே என் செல்லமே. இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள். உன் மீது முதலில் திடமாக நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும். எளிமையாக வாழ்வதில் விருப்பம் கொள்ள வேண்டும். கௌரவத்திற்காக ஆடம்பரம், வீண் செலவுகளில் ஈடுபடக்கூடாது. எனது வழிபாட்டிற்கு ஆடம்பரம் தேவையில்லை. பணிவும் அன்பும் நிறைந்த ஒன்றே போதுமானது. வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படு. உலக விஷயங்கள் விருப்பம் இருக்கும் வரை உனக்கு பிறவிச் சங்கிலி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். சுகமும் துக்கமும் வெளி உலகில் இருப்பதாக எண்ணுகிறாய். நிச்சயமாக அது உன் மனதில் இருக்கிறது. அறுசுவை உணவாக இருந்தாலும் பழைய கூழாக இருந்தாலும் இரண்டுமே பசியைத்தான் போக்கும். இன்பமாக தெரியும் ஒன்றை ஒரு நாள் துன்பமாக மாறலாம். துன்பத்திற்கு இதே தனிமை, இதே தன்மை பொருந்தும். இதை நீ உணர்ந்தால் வெற்றி நிச்சயம் என் செல்லமே. என்னை காண அனைவரும் விருப்பப்படலாம். ஆனால் தகுதி உள்ளவருக்கே இந்த வாய்ப்பு கிடைக்கிறது. கடவுளை தியானிப்பதால் எண்ணம், செயல், சொல் மூன்றும் தூய்மை பெறும். சுயநலத்துடன் வாழ்வது பாவம். ஆம் செல்லமே, தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளவராக வாழ வேண்டும். பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது அதைவிட பெரிய பாவம், மகா பாவம். பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். ஆகவே இனிமையான சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது. புரிகிறதா? சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். இவைகளை மட்டும் முதலில் பின்பற்று. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு தொடர்ச்சியாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் உனக்கு விடியும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும்படியாக இந்த சாயப்பா உனக்கு ஆசீர்வதிப்பேன்.
வயதாகிவிட்டதே என்று வருத்தப்பட வேண்டாம். வயதான காலத்தில் மனதிற்கு ஏற்றவாறு வாழப் பழகினால் இல்லறம் நல்லறமாகும் என் செல்லமே. ஏமாற்றங்களை சந்திப்பது பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கும் பெயரே அனுபவம். இன்னொரு முறை சொல்கிறேன் கேள். ஏமாற்றங்களை சந்திப்பது பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கும் பெயர்தான் என்னது? அனுபவம். இந்த சாயப்பா வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்லமே. உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அதை திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால், யாரும் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படுத்தும்படி எந்த வார்த்தையையும் எந்த செய்கையும் உன்னிடத்திலிருந்து வராது. ஆம் செல்லமே, என் பிள்ளையான செல்ல பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும். வழி என்பது ஒன்றுதான். அது உனக்கு ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி. வேறு எதையும் குழப்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். நீ நன்றாக இருப்பாய். நல்லதொரு எதிர்காலம் பெற்று வசந்தமாக வாழ்வாய். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.